நாங்கள் சர்ப்ரைஸாக தான் போய் அந்த கிஃப்டை வந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க எல்லாரும். பைதன் எங்க நிக்குதோ தெரியல, பாப்பம் எடுக்குதோ. ஹலோ, ஓ ஹலோ,
ஓ சொல்லு சொல்லு, கேக்குது.
ஓ எங்க நிக்கிறீங்க பைதன்?
இந்த கடைக்கு வந்த நான். சொல்லு.
ஆ இப்பதான் எனக்கு ஞாபகம் வந்தது, அம்மாக்குண்டே பிறந்த நாள் போலடாக்கு.
என்ன யாரு கதைக்கோ?
ஓ
ஆ சொல்லலப்ப,
அவாவே மறந்துட்டா போல எனக்கு.
நீ சொல்லலப்ப, வெளியே வெளியா சொல்லியிருந்தா ஏதாவது கடையில போய் பண்ணின்னு வந்திருக்கலாம்.
அதான் இப்ப ஒருக்கா போமே இப்ப கடைக்கு.
இப்ப வா.
ஓ
ம் சரி, அப்ப பள்ளிக்கட்டு இல்லை நான் டப்பான் இந்த கடையெல்லாம் நிக்கிறேன், டப்புன்னு ஓடி வரேன்.
ஆ சரி சரி ஓகே.
சரி, அத்தைக்கு தெரியாதா என்ன என்ன?
இல்ல இல்ல
சரி ஓகே, நான் வரேன் வரேன்.
ஓகே.
அப்பா
என்ன மழைக்கு நனைஞ்சாச்சோ?
மழை நான் வெந்த அப்புறம் பெய்ய தொடங்கினது.
இந்த டிஷர்ட் வடிவா இருக்கு பையன், புதுசோ?
ஓ நல்லா இருக்கா?
ஓ சூப்பரா இருக்கு. வீடியோவுக்கு நல்லா எடுத்து காட்டு.
ஆ சரி, அத்தைக்கு என்ன வேணும் அப்புறம்?
ஏதாவது வேண்டுவோம் பாப்போம் வாங்க.
சரி நேரமா வா.
மோட்டர் சைக்கிளானே போக போகிறோம், உங்களுடைய எடுங்கோ.
ஓ இதில் போ, மூணில் போ.
ஆ சரி ஓகே, வெயிட் பண்ணு பார்.
பாப்போம், நம்ம போடுவா.
தான் தெரியும். ஆ, நல்ல கலர். இது நல்லா இருக்கு.
பாப்போம், இவ்வளோ வச்சு பாருங்க, கணக்காக இருக்கு. வேறு டிசைன் இருக்கும் அதில்.
இதுல மூன்று கலர் இருக்கு. எந்த கலர் வேணுமா? இந்த கலர். எந்த கலர் வேணுமா?
நீளமாக ஓகே போடுறது.
நீலமா?
ம்,
நீலத்துக்கு பிளவுஸ் தேடுறதுதான் பிரச்சனை.
அந்த சட்டையை காட்டுங்க. என்ன இல்லை அது?
இது ஆயிரத்தி தொண்ணூறு.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற கடையில் வந்து அத்தைக்கான ஒரு கிஃப்ட், சின்ன கிஃப்ட் ஒன்று தான் வேண்டி இருக்கிறோம். அதை வந்து நாங்கள் ரெடியாக கொடுக்க போகிறோம். இதில் முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டியது, அவாக்குன்ற பிறந்த நாள் அவாக்கே தெரியாது, மறந்துட்டா போல இருக்கு. நாங்கள் சர்ப்ரைஸாக தான் போய் அந்த கிஃப்டை வந்து அவங்களுக்கு கொடுக்க போகிறோம்.
வயதானவ தானே, மறந்துருப்பான்.
முக்கியமாக அவங்களுக்கு இந்த கேக் வெட்டி அதை செலிப்ரேட் பண்ணுறது பிடிக்காது. அது சின்ன பிள்ளைலேருந்து செய்யலை போலக்கு. ஏன் தேவையில்லாமல் செலவழிக்கிறீங்க அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அது வந்து பிடிக்காதால நாங்கள் அதை தவிர்த்து கொண்டிருக்கிறோம்.
ஒரு கிஃப்ட் ஒன்று வேண்டி இருக்கிறோம் நாங்கள்.
கிஃப்ட் வேண்டி இருக்கிறோம். இப்போ அந்த கேக் வெட்டி செலவழிக்கிற காசுக்கு வந்து நாங்கள் அவங்க பயன்படுத்தக்கூடிய மாதிரியான ஒரு பொருள் தான். அதை நாங்கள் வேண்டி கொடுக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்க. என்ன இப்போ நாங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். உண்மையிலேயே உள்ள நாடாக பார்த்து கொண்டிருக்கிறோம் போலக்கு. இப்போ கூட கொடுப்போம். நான் ரெடி எடுத்தாச்சே, உள்ளே போய் பார்ப்போம்.
எஸ்,
ஓ, இப்போ தான் பாரம்.
என்ன வாங்கினீங்க?
இன்றைக்கு பிறந்த நாள் நாள்
Thank you. எங்க வாங்கினீங்க?
பேக்க பார்க்க தெரியுது உஷாவுலான்.
உஷா.
நாங்கள் ஒன்றும் செய்கிறோம் இருக்கிறோம், நீ ஏன் இப்போ ஓடி போய் கடைக்கு போகிறோம்?
நீ என்ன முடிவு தெரியுது சார்?
எனக்கு ஒன்றும் தெரியாது.
எங்களுக்கு
நான் மத்தியானம் ஒரு மணிக்கு சாப்பிட்டு கொண்டு ஜேர்மன்லேருந்து செல்வா மச்சாலும் சொல்லி தான் எங்களுக்கு இவாவுக்கு பிறந்த நாள் தெரியும். இவாவுக்கே தெரியாது, இவாவுக்கே தெரியாது.
அம்மாவே மறந்துட்டா, அம்மாவே மறந்துட்டா.
ஓ இல்லை, இது என்ன இது பண்ணிக்கிறது பார்க்கணும்.
அப்போ அதுக்கு பிறகு யோகம்
பையன் பையனுக்கு ஒரு டிஷர்ட் தான்.
ஒரு இன்றைக்கு இல்லை பிறந்த நாள்னு சொல்லி
நல்லா இருக்கு.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க எல்லாரும்.
சரி விடு.
பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
இல்லை.
ஓகே, நான் சொல்லிட்டேன்.
அப்போ உங்களுக்கு வாழ்த்துக்கள் ஏதாவது சொல்லி கொண்டிருந்தா யாராவது வேறு யாருக்கும்?
ஓ போங்க, வெளிநாட்டுல இருந்து வந்தோண்டே இருந்தது போங்க.
கிழட்டு வயசுல என்ன வாழ்த்து?
ஏன் பிறந்த நாள் செய்ய தானே வேணும்.
அப்ப சொல்லாதீங்க, நானே மறந்துட்டேன், நீங்க தான் ஞாபகப்படுத்தினீங்க வந்து.
ஆ மோசே மோசே
எங்கட புள்ள மோசி எடுத்தது.
மோசே எடுத்தது.
அம்மம்மா இருக்கிறா?
அம்மம்மாக்கு காய்ச்சல் கொரோனா வந்துட்டா.
அது தெரியுதா?
ஓ அம்மம்மா. ஆ இல்லை அம்மம்மா நாங்கள் வீடியோவில் காட்டையில் வாழ்த்து சொல்லல அம்மம்மா.
அம்மம்மா கொரோனா.
என்ன சொல்றது?
என்ன
பிறந்த நாளா?
என்ன உங்களோட மகளுக்கு வா பிறந்த நாள் இல்லை, வாழ்த்து சொல்லி விடுங்க.
பிறந்த
அம்மாவே தெரியாதா?
தெரியாதா உங்களுக்கு?
துப்புரவா தெரியல இன்றைக்கு.
அப்போ என்னண்டு கண்டுபிடிச்ச நீங்கள்?
றுபினா வந்து சொல்லதான் தெரியும்.
ஏய் மத்தியானம் நம்ம செல்வா சொல்லித்தான்
ஓ ஓ செல்வா சொல்லதான் தெரியும்.
ஆ
நினைக்கவே இல்லை நான்.
அம்மா வச்சு காட்டுங்க.
ஓ நல்லா இருக்கு.
டேவிட் நல்ல பாவாடை.
இங்கே எடுக்க அவர் எடுக்க எடுக்க
அழானே
ம்
ம் நல்லா இந்த கலர்ல இல்லை தானே, நல்லா இருக்கு.
இப்போ எங்களுக்கு தெரியாத ருவினா தான் சொல்லிச்சு கடையில் போய் வேண்டும் இப்போ போய் வேணின்னு வந்தது.
ம்
பெருசாக உங்களுக்கு இந்த கேக் வெட்டுறது பிடிக்காத மட்டும் சொல்லிச்சு ருவினா,
ஓ வேண்டாம் தான் சொன்னேன்.
அதான் கேக் வேண்டையில்.
அதான் வயசு போயிட்டு
எனக்கு
அம்மாக்கு
யாருக்கு? அம்மாவுக்கு அம்மாவுக்கு தான் அம்மாவோட பிறந்தா
சீ விலை குறைவு, ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு ரூபா.
ஆயிரத்தி அஞ்சூறு ரூபாய். ஓ
ஆயிரத்தி முன்னூற்றி தொண்ணூறு மலிவான நல்ல துணி. இது வெளியில இப்ப இங்க வந்து இங்கேயும் பிளவுஸ் கேட்டேன் நான் இருவால சந்தியில.
கொண்டு
பார்க்க பார்க்க ஆசையா இருக்கணுமா.
யாருக்கு?
மணியது
எல்லா பாவாடையும் பார்க்க ஆயிரத்தி அஞ்சூறு இல்லாம அந்த ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளதான் நல்லா இருக்கும்.
ம்
நல்ல செலக்ட். இப்படி நீ கண்டு வச்சுக்கிறீல்ல பட்டை கலர் அப்படி இருந்தா அது அந்த பெட்டு நண்டபடியா நான் அதை எடுக்கிறேன்.
அப்போ போ வடை கலர்ல
இது ஒரு வித்தியாசமா இருக்குல்ல வெள்ளையில.
நல்லா இருக்கு.
இதுல மஞ்சள் இருக்கு, நீலம் இருக்கு, பச்சை இருக்கு.
அது ஒரு வடிவிலாலே இல்லை.
இது நான் ஒரு நல்ல கலர் கண்டபடியா இல்ல நல்ல பிளவுஸ்.
போடலாம் இந்த பிளவுஸ் சரியா?
ஏறி நான் போறேன் குசினிக்கு போ.
இது ஓகே தானே இந்த பிளவுஸ்?
ஓகே ஓ ஓகே
சரி,
எனக்கு அலுவல்.
சித்தி சமைக்க போகிறா.
சரியா?
சித்தி சமைக்க போறாவாம். ஓகே.
சரி, நீங்கள் உங்களோட சமையல் வேலையை செய்யுங்க. நாடகம் பார்த்துட்டு இருந்தீங்களே என்ன?
ஆ ஓ ஓ நாடகம் பார்க்குறேன்.
நாடகம் பார்த்து கொண்டு இருந்தீங்க, குழப்பிட்டு மாதிரி.
பாண்டியனேஸ்வரி பாண்டியனேஸ்வரி கொண்டு
ஆ
என்ன வேண்டி கொடுக்க போரு? ஆ சட்டையா பிளவுஸா?
ம்
வீட்டு சட்டை.
ம்
ஆ வீட்டு சட்டை அப்பா வேண்டி கொடுக்க போறேன். ஆமா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கிவ் அவேல கமெண்ட்ஸ் பண்ணுங்க, அப்பதான் கிஃப்ட் கிடைக்கும்.
ஓ, முக்கியமாக சொல்ல வேண்டியது கிவ்அவே நாங்கள் அப்டேட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் முருக பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. பன்னிரெண்டாம் தேதி தான் இறுதி தேதி.
அப்பா கமெண்ட் பண்ணிட்டீரா? பண்ணு, உனக்கு கிஃப்ட் கிடைக்கும் கிவ் அவேல.
எது
பாரு, உமக்கே எங்கட கிவ் அவே தெரியாட்டி
அது எங்க போய் பார்க்க? அதே இதில் பார்க்கணும்.
எங்கட சேனல்ல கமெண்ட் பண்ணணும் அப்பா.
எந்த சேனல்?
எங்கட Rathan rubi couple channel இருக்கல்லோ, அதுல போய் நல்லா இருக்கு நல்லா இல்லை உங்களோட கருத்தை எழுதி நீங்களண்டா நாங்களும் கூட பேரை குழுக்கல்ல போடுவோம்.
உங்களுக்கு கிஃப்ட் கிடைக்குமே இந்த அது பிறகு
ம் ஆனா சும்மா கிஃப்ட் தர மாட்டேனே, நல்ல கிஃப்ட் தான் தருவேன். எல்லாம் கமெண்ட் பண்ணுவேன். ஏன் இந்த மிஸ்டர் பீஸ்ட் எல்லாம் எவ்வளவு காசு அள்ளி கொடுக்குறாரு என்ன.
நாங்களும் அப்படி கொடுப்போம்.
ஆனா இல்ல, அந்த அவருக்கு அப்படி வருமானம் வருது பைதன், அப்படி அவங்களுக்கு கொடுக்குறாரு என்ன தண்ட காசையே. அது ஒரு நல்ல ஒரு குணம் தானே. அப்படி ஒரு குணம் மொத்தருக்கும் வராதானே.
ம். நாங்களும் பெரிய ஒரு சேனல், இந்த சேனல் ரீச் ஆனோன்னு சொன்னால் எங்களுடைய சப்ஸ்கிரைபுக்கு வந்து நாங்கள் இப்படி மாதம் மாதம் ஏதாவது கிஃப்ட் கொடுக்குற மாதிரி செய்து கொண்டிருக்கலாம்.
யா ஓ ஏ ஏனண்டா அவையால தானே பைதன் நாங்கள் முன்னேறுறோம்.
ம்.
அப்ப அவை கட்டாயம் கொடுக்கணும். மிஸ்டர் பீஸ்ட் எனக்கு விருப்பம்.
அது வரே இல்லை.
சரி, நாங்கள் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கொள்ள போகிறோம். இந்த வீடியோ எப்படி இருந்தன்றதை மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லிக்கொள்ளுங்க. எங்களுடைய சேனல் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுதாங்க.
கிவ் அவேல கமெண்ட் பண்ணுங்க.
Okay, bye.
பாய்.